தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போட்டோ எடுக்க 5000 ரூபாய் வாங்கும் தலைவர், போட்டோ எடுக்க 5000 ரூபாய் வாங்கும் பிரபல தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நம்முடைய தமிழக மக்களுக்கு ஒரு பழக்கம், யாராவது பிரபலம் வந்துவிட்டால் அவர்கள் அருகில் நின்று போட்டோ எடுப்பது, செல்ஃபி எடுப்பது என்று. அது ஒரு நோயாக மாறிவிட்டது. நடிகர் விஜய் அவர்களை சந்தித்து போட்டோ எடுக்க வேண்டும் என்று சொன்னால் 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் பதவிகளுக்கு தான், கட்சி பதவிகளுக்கு தான் முதல் பணம் வசூல் பண்ணாங்க. நகர தலைவர் பதவிக்கு 20 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க அப்படின்னு ஒரு நிர்வாகி குற்றம் சாட்டினாப்புல. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, விஜய் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னா 5000 ரூபாய் கட்டணும் அப்படிங்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் இதுக்கு உத்தரவு போட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க. சரி, புஸ்ஸி ஆனந்த் தான் இந்த பணத்தை வச்சுக்கிறாரான்னு கேட்டால் விஜய் சொல்லி தான் புஸ்ஸி ஆனந்த் இந்த காரியத்தை செய்கிறாரு அப்படிங்கிறாங்க. அதாவது கட்சிக்கு நிதி வேணும், தேர்தலை சந்திக்கணும்னா பல ஆயிரம் கோடி ரூபாய் வேணும். ஆக அந்த நேரத்தில் கட்சி தொண்டர்கள்ட்ட பணம் வசூல் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால விஜய் பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கணும்னா 5000 ரூபாய் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விதியை வந்து கொண்டு வந்திருக்காங்களாம். இது ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயம். ஒரு தொண்டர், ஒரு கட்சி தொண்டர், ஒரு ரசிகன் தலைவன் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்றான். அவன் கஞ்சிக்கு வழி இல்லாதவன். அன்றைக்கி அன்னாடம் பொழப்ப அன்றைக்கி விட்டுட்டு அந்த தலைவனை பார்க்க வந்திருக்கான். அன்றைக்கி அவன் பொழப்பு போச்சு, சம்பளம் போச்சு, ஒரு நாள் சம்பளம். அது போக 1000 ரூபா 2000 ரூபா செலவழித்து சென்னைக்கு வர்றான். அவன் பக்கத்தில் விஜய் பக்கத்துலேருந்து ஃபோட்டோ எடுக்கணும்னா 5000 ரூபானா ரொம்ப வேதனையான விஷயம். அது வந்து அந்த தொண்டனை வந்து அந்த ரசிகனை ஏமாத்துனதுக்கு தான் சமம். இன்னைக்கு விஜய் படம் ஓடுதுன்னா ரசிகர்கள் தொண்டர்கள்னால தான் அந்த படம் ஓடி இருக்கு. ஆனால் அந்த ரசிகர் தொண்டன்ட்டையே பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 5000 ரூபாய் வசூல் பண்ணாங்கன்னா இது ரொம்ப வேதனையான விஷயம். அப்போ தமிழக வெற்றி கழகம் எங்கே போகுதுன்னு தெரியல. தமிழக வெற்றி கழகம் வர சட்டசபை தேர்தலில் எங்கே போகுது? கடலில் தான் மூழ்க போகுது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 5000 ரூபாய் கேட்டாங்கன்னா இது ஒரு கட்சியா? ஆட்சிக்கு வந்தால் விஜய், தமிழக வெற்றி கழகம், இந்த புஸ்ஸி ஆனந்த் எவ்வளோ கொள்ளையடிப்பாங்க அதை புரிஞ்சுக்கணும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே கட்சிக்காரன்ட்ட 5000 ரூபாய் வாங்குறாங்க. இவங்களாம் வந்து முதலமைச்சராக தமிழகத்தின் ஆட்சி பீடத்தை கைப்பற்றினாங்கன்னா தமிழ்நாட்டில் சுடுகாடு ஆக்கிடுவாங்க, தமிழ்நாட்டை கஜானாவை காலி ஆக்கிடுவாங்க. ஆக தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 5000 ரூபாய் கேட்குறாங்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? இதெல்லாம் ஒரு நியாயமா? தமிழக வெற்றி கழகம் விஜய் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 5000 ரூபா கேட்டாங்கன்னா ரொம்ப வேதனையான விஷயம். தயவுசெய்து தமிழக மக்கள் தமிழ்நாட்டு ஆட்சியை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடாதீங்க. இவங்கள்ட்ட ஒப்படைச்சிங்க தமிழ்நாட்டை சூறையாடிடுவாங்க, தமிழ்நாட்டு சொத்துக்களை பூரா சுரண்டிடுவாங்க, தமிழ்நாட்டை சுடுகாடாக மாற்றிடுவாங்க.